ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸ். இந்த பிகாக் இல்லாமல் தீபாவளியே கொண்டாட முடியாது. நைட்டில் வந்து வெடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு தேர்ட்டி ஷாட். பார்க்குறதுக்கே பேக்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹல்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மண்டல் பெரிய வெடிங்க இது. ஜோக்கரில் ரெண்டுங்க, ஒன்றும் இல்லை ரெண்டு இருக்குது. டாக்கிங் டாம்னு சொல்லக்கூடிய ஒரு வெடி இது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரி. இதுலேயே வந்து முப்பத்தஞ்சு ஷாட் ஒன்று இருக்குது, இருபத்தஞ்சு ஷாட் ஒன்று இருக்குது. இதாங்க ஃபைனல். ஸோ ராயலுடைய sixty shot.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனல்ல லாஸ்ட் வீடியோவில் crackers Zone சிவகாசிலேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அந்த மூவாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸ் தான் வந்து Unboxing பண்ணி போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த மூவாயிரம் ரூபாய் பாக்ஸில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதே crackers Zone சிவகாசிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸும் அவர் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. அந்த ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸில் என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸு அந்த பாக்ஸில் இருக்குது, அந்த பாக்ஸில் என்ன மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒர்த்தா எப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த Unboxing வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னாக்கா crackers Zone சிவகாசிலேருந்து அவங்க அனுப்புறதையே கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நல்லா பேக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு சாக்கு வழக்கம் போல் அவங்க வந்து ஒரு நல்ல ஒயிட் கலர் சாக்கில் பேக் பண்ணி இந்த பாக்ஸை காட்டன் பாக்ஸில் நல்லா ஃபுல்லாக சுற்றி நல்லா ஒட்டி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சூப்பரான ஒரு பேக்கிங்காக அட்டைப்பெட்டியில் எதுவும் டேமேஜ் ஆகாமல் அவங்க வந்து நல்லபடியாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நான் crackers Zone சிவகாசியில் ஆர்டர் பண்ண ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸ் இது. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து நம்ம வந்து பிரித்து பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் பாக்ஸ் உள்ள உள்ளார இருக்கக்கூடிய வெடிகள் இது எல்லாமே. ஸோ ரொம்பவே சூப்பராக ஃபர்ஸ்ட் வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பிரித்த உடனே பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தீபாவளியில் நைட்டில் ரொம்ப சூப்பராக வெடிக்கக்கூடிய ஒரு வெடியான பட்டா பீகாக், பவர்ஃபுல் மதர்ஸோடைய பவர்ஃபுல் பீகாக் பாருங்க, சூப்பர். இந்த பீகாக் இல்லாமல் தீபாவளியே கொண்டாட முடியாது. நமக்கு மூவாயிரம் ரூபாய் இதில் இதுக்கு அடுத்த சைஸ் மீடியம் இது இது கொடுத்துருந்தாங்க. இது வந்து பெரிய சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படியே இதை நம்ம ஃபயர் பண்ணோம் அப்படின்னாக்கா தோகையை விரித்து அப்படியே நல்ல பெரிய ஒரு மயில் ஆடுற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பீகாக் ஃபவுண்டைன் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு பேக் இருக்குது இதில் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி ஷாட். நமக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி அதில் வந்து தேர்ட்டி ஷாட் ஒன்று இருந்தது, இதுலேயும் ஒரு தேர்ட்டி ஷாட் இருக்குது. இது வந்து மல்டி ஷாட்டு. நமக்கு வந்து நைட்டில் வந்து வெடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு தேர்ட்டி ஷாட் ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தோம்னாக்கா சைரன். இதில் வந்து பார்த்தோம்னாக்கா சைரனில் வந்து உங்களுக்கு மூணு இருக்குது. சைரனில் வந்து மூணு இருக்குது. ஒரு பாக்ஸு ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த சைரன் ஒரு பாக்ஸு. அடுத்து பார்த்தோம்னாக்கா கோல்டு பிளாக். இது வந்து பார்த்தோம்னா ஸ்மோக்கி, நமக்கு வந்து பென்சில் மாதிரி டார்ச் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு பாக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே பேக்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கோல்டு பிளாக் வந்து பென்சில் டைப்பு ஸ்மோக்கி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்கள் ஹல்க்கு பண்டிலுங்க. இது வந்து பார்த்தோம்னாக்கா வெடியில் வந்து நமக்கு த்ரீ தௌசண்டில் டே crackers வந்து கம்மியாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஹல்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பண்டில் பெரிய வெடிங்க இது. பாருங்கள், அதோட வெடியே வந்து பெரிய சைஸ் வெடி இது. ஸோ இது வந்து ஒரு பண்டிலாகவே கொடுத்துருக்குறாங்க. டோட்டலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒரு கட்டுக்கு அஞ்சு. ஸோ இது மாதிரி அஞ்சு சேர்ந்த ஒரு பண்டல், ஐயஞ்சு இருபத்தஞ்சு வெடி ஒரு இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா நமக்கு நார்மலாக வந்து ட்விங்கிள் ஸ்டார் நமக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய அந்த ஷார்ட்டை அது ஒரு பாக்ஸு. அடுத்து பார்த்தோன்னா கிரவுண்ட் சக்கரா பிக்கு. ஸோ இது வந்து ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜோக்கர், இந்த பேப்பர் வெடின்னு சொல்லுவோம்ல, பேப்பர் பாம். அதில் வந்து பேப்பர் பாம் க உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, தி ஜோக்கர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜோக்கரில் ரெண்டுங்க, ஒன்றும் இல்லை ரெண்டு இருக்குது. ஜோக்கரில் ரெண்டு இருக்குது. ஸோ அது ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இப்போ பேப்பர் பாம். இதிலே வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு அரை கிலோ பேப்பர் பாம் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி பெரிய வெடியாக இருக்கும். ஸோ இதுமாரி பேப்பர் பாம் வந்து இதில் ஒன்று ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபிஃப்டீன் இன்ச்சு உங்களுக்கு கலர் கம்பி மத்தாப் ஸ்பார்க்கிள்ஸ் வந்து ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு சின்ன சைஸு கம்பி மத்தாப்பு ரெண்டு பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம்னா இது வந்து டாம், டாக்கிங் டாம்னு சொல்லக்கூடிய ஒரு வெடி இது. இது வந்து அவுட்டுங்க. இப்போ நைட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிங்கிள் அவுட்டு இது. இது வந்து மேலே போய் வெடிக்கிறப்போ நல்லா சூப்பராக வெடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது டாக்கிங் டாம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஜண்டோ பாம்ப், இது உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு பாக்ஸில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது, அஞ்சு பீசஸ் இருக்குது ஒரு பாக்ஸில். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரி. ஸோ இது வந்து நைட் crackers தான், மேலே போய் படப்படன்னு வெடிக்கிறது. ஸோ அது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா புஷ்வானம். இது பார்த்தோம்னாக்கா கலர் கோட்டி, பெரிய சைஸு கலர் கோட்டி உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. புஷ்வானத்தில் பெரிய சைஸ் இது கலர் கோட்டி பெரிய சைஸ் வந்து ஒன்று ஒரு பாக்ஸ் ஒரு பாக்ஸில் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது, அது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா டின்பேர். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா ஃபவுண்டைன் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து கிராண்ட் சக்கரா தர சக்கரம், இதில் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது, பத்து பீஸ் இருக்கும். அதேமாதிரி நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம்ல fifteen C M ten C M. So அந்த மாதிரி கம்பி மத்தாப்பு ரெண்டு பா மொத்தம் இது ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்து பிஜிலியில் ரெண்டு பாக்கெட், பிஜிலியில் ரெண்டு பாக்கெட்டு.
அடுத்து சர்க்கஸ். இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபவுண்டைன் மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு. ஸோ சூப்பராக இதுவும் நைட்டில் வெடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு வெடி. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ளவர் பாட் அசோகா. நம்ம இது இதை விட கொஞ்சம் சின்ன சைஸு, மீடியமாக இருக்கும், நல்ல இது. இதுவும் ஒரு பாக்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அணுகுண்டு, இந்த சணல் வெடின்னு சொல்லுவோம்ல, அது இருக்கிற டிஜிட்டல் பாம். இது ஒரு பாக்ஸு ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பெரிய பாம்புங்க இது. இது ஃபுல்லாகவே ஒரு பாக்ஸு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாங்க இருபத்தஞ்சி ஷாட். ஏற்கனவே வந்து முப்பத்தஞ்சு ஷாட் பார்த்தோம். அதில் இதுலேயே வந்து முப்பத்தஞ்சு ஷாட் ஒன்று இருக்குது, இருபத்தஞ்சி ஷாட் ஒன்று இருக்குது. ஸோ இருபத்தஞ்சி ஷாட்டு ஒரு பாக்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சிக்ஸ்டி ஷாட், இதாங்க ஃபைனல். பாருங்கள், ஃபைனல் ப்ராடக்ட். ஸோ ராயலுடைய சிக்ஸ் சிக்ஸ்டி ஷாட். ஸோ இது ஒரு பாக்ஸ். டோ டோட்டலாக இது எல்லாமே இந்த ஐயாயிரம் ரூபாய் பேக்கில் இருக்குது. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு தீபாவளியே வந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வந்து நமக்கு பட்டாசு வெடிக்கிறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா அந்த நைட்டில் வந்து ஃபேன்சி வெரைட்டியை வெடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சில்ட்ரன்ஸுக்காகட்டும் நமக்காகட்டும். அந்த மாதிரி பார்த்தோம்னாக்கா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிஃப்ட் பாக்ஸ் தான் மற்ற இதில் ஆர்டர் பண்ணதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நிறைய ஷார்ட், மல்டி ஷார்ட் வந்து வெரைட்டிஸ் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் ஷார்ட் அதில் தொடங்குது. ஸோ பேசிக்காக பார்த்தோம்னா டுவெல் ஷார்ட்டு. அடுத்து பார்த்தோம்னாக்கா twenty five shot. So twelve. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி, தேர்ட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி ஷாட்லேயே வந்து உங்களுக்கு நாலு வெரைட்டி இருக்குது. டுவெல்லு, அடுத்து twenty five, thirty, sixty. So இந்த மாதிரி நாலு வெரைட்டி இருக்குது. அடுத்து பார்த்தோம்னாக்க இந்த ஃபவுண்டைன், இந்த டாம் டாக்கிங் டாம் கூடிய இந்த ஃபவுண்டைன் பார்த்தோம்னா டைமிங் நல்லாயிருக்கும். அது சட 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 சடன்னு உங்களுக்கு சவுண்டோட உங்களுக்கு அந்த ஒரு நல்ல சூப்பராக பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இது நைட் ஃபேன்சி வெரைட்டி இது. அதுவும் இதுக்குள்ளே இருக்குது. அடுத்து பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து டேல நல்லா டம்மு டம்முன்னு வெடிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வெடி இருக்குன்னாக்கா, ஸோ இதில் பாருங்கள் ஜோக்கர் ரெண்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது இருக்கு பாருங்க, பேப்பர், இந்த ஹல்க்கு ஒரு பண்டில் ஃபுல்லாக உங்களுக்கு ஹல்க்கு வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டேல நல்லா சவுண்டோட வெடிக்கக்கூடிய வெடி எல்லாமே இருக்குது. அதேமாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப விருப்பமான பிஜிலி வெடியும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே வந்து நம்ம டேல வெடிக்கக்கூடிய பேப்பர் பாம், அரை கிலோ பேப்பர் பாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் சணல் வெடின்னு சொல்லுவோம்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டேல நம்ம வெடிக்கக்கூடிய வெடி இது வந்து இதெல்லாமே ஃபுல்லாக நல்லா சவுண்டோடு இருக்கக்கூடிய ஃபுல்லாக பாக்ஸோடு இருக்குது. ஹல்கெல்லாம் வந்து ஒரு பாக்ஸோட கொடுத்துருக்குறாங்க, சணல் வெடியும் ஒரு பாக்ஸோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேலையும் நைட்லையும் ரொம்ப தீபாவளியை சூப்பராக சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னாக்கா இதில் வந்து ஸ்பெஷலே வந்து இந்த மாதிரி பீகாக் நார்மலாக வந்து மீடியம் சைஸ் கொடுப்பாங்க. ஸோ இவங்க இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் அந்த கிஃப்ட் பாக்ஸில் பெரிய சைஸ் படா சைஸு பீகாக்கு இது கூட வருது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த கம்பி மத்தாவிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு வெரைட்டி, இந்த மாதிரி ஃபிஃப்டீன் சிஎம்ல நாலு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி நிறைய இவ்வளவும் ஃபைவ் தௌசண்ட்க்கு உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நைட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெடிக்கிறதுக்கு ஃபேன்சி வெரைட்டிஸ் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த மாதிரி ஷவர், அந்த உங்களுக்கு வந்து டின்னு ஷவர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கலர் கோட்டி. நம்ம வந்து புஸ்வானை வந்து ரொம்ப நார்மலாக சின்னதுலேருந்து பெரிய சைஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கலர் கோட்டி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சைஸு, அதுமாதிரி கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கலர் கோட்டியில் ரொம்ப சூப்பராக ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு கலர் கோட்டி இதில் ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்டு. இதுலேருந்து நம்ம வந்து ஒரு ஃபயர் பண்ணோம் அப்படின்னா நாலு சக்கரம் வெளியில் வந்து உளுந்து சு கீழே தரையில் நாலு சக்கரம் தனித்தனியாக சுற்றும். ஸோ பார்க்குறதுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்பவே என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சர்க்கஸ் அப்படின்ற தர சக்கரம் இது வந்து நாலு சக்கரம் தனித்தனியாக வந்து சுற்றும். ஸோ அந்த மாதிரியான ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சைரன். ஸோ இதுவும் பார்த்தோம்னாக்கா ரொம்ப சூப்பராக நைட்டில் வந்து நம்ம வெடிக்கிறதுக்கு சவுண்டோடு இருக்கக்கூடிய ஒரு அவுட்டு தான் இது. இதுவும் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மோக்கி, நமக்கு வந்து பென்சிலில் இருக்கக்கூடிய டைப் இது. Smoky gold gold black sixer வரும்ல, ஸோ அதோட இதுதான் அந்த மாடலில் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதுவும் வந்து ஒரு பாக்ஸும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வருது இதில். ஸோ இது பாக்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் பார்க்காத வீடியோவில் பார்க்காத ஒரு தனியாக ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். அது எல்லாருமே நிறைய பேர் அது இருக்கா அந்த இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான் அது. அதுவும் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ நல்ல வெடி தான் அதுவும். அது வந்து நிறைய பேர் தீபாவளி காலைல ஏஞ்சோன்னு எல்லாரையும் எழுப்பி விடுறதுக்கு மட்ட பட்ட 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 பட்டப்பன்னு வெடிக்கக்கூடிய ஒரு வெடி இது. அதுவும் இந்த பேக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து டோட்டலாக வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு நல்ல உங்களுக்கு டெய்லியும் நைட்லேயும் ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லா வெடிகளும் இதில் வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸாக அதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து crackers Zone சிவகாசியில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜோ அல்லது நீங்கள் ஃபோன் பண்ணியோ உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இவங்ககிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா three thousand and five thousand ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான், கிஃப்ட் பாக்ஸ் மட்டும்தான் பண்ணுறாங்க. ரீட்டைலில் எனக்கு தனித்தனியாக இதில் ஒரு கட்டு, அதில் ஒரு கட்டு, இதில் சிக்ஸ் தனித்தனியாக போடணுன்னாக்கா உங்கள்கிட்ட கிடையாது. ஒன்லி பாக்ஸ் ஐட்டம் மட்டும்தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. மற்றதெல்லாம் வந்து ஹோல்சேலில் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸும் லிமிட்டடாக தான் இருக்குது, லிமிட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் three thousand or five thousand நீங்கள் ஏதாவது கிஃப்ட் பாக்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு அல்லது டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கும் பொழுது பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிடலாம். அடுத்து உங்களுக்கு இது வர்றது வந்து லாரி ஆஃபீஸில் உங்களுக்கு டூ பேல உங்களுக்கு வரும். நீங்கள் பணத்தை கட்டிட்டு அந்த டூ பே பணத்தை கட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அட்ரஸ்ஸு இந்த டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கூட நீங்கள் ஃபோனில் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சேஃபாக பத்திரமா வந்து சேரும். ஸோ இப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் தனித்தனியாக வாங்குனீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கக்கூடிய நீங்கள் தனித்தனியாக ஆர்டர் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தஞ்சி ஷார்ட் ஒன்று, முப்பது ஷார்ட் ஒன்று, பன்னெண்டு ஷார்ட் ஒன்று, இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து six thousand six thousand five hundred கிட்ட வரும். ஸோ அதை நமக்கு வந்து பண்டிலாக நம்ம வந்து கிஃப்ட் பாக்ஸாக வாங்குறப்போ நமக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்டில் உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு மிச்சம் ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா கிஃப்ட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பர்டிகுலராக இப்போ ஹல்க் அப்படின்னா இது வந்து பல்காக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. அப்போது அவங்க பல்காக பர்ச்சேஸ் பண் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ அவங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். அப்போ கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ளே வரும்பொழுதும் உங்களுக்கு ரேட் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். So six thousand five hundred worth உள்ள ஒரு பாக்ஸு உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட்க்கு கிடைக்கும். பொதுவாக வந்து சிவகாசியை பொறுத்த வரைக்கும் நான் கிளியராக சொல்கிறேன், நான் கிட்டத்தட்ட எட்டு பத்து வருஷமாக சிவகாசிக்கு வந்துட்டு இருக்கிறேன். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளியிலேருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள வந்து ஃபுல் டிராஃபிக் ஆகிடும். அதாவது என்ன டிராஃபிக் ஆகும்னா எல்லாருமே வந்து அந்த நெருக்கத்தில் தான் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ பார்சல் சர்வீஸில் பிரச்சனையாகி நிறைய பாக்ஸ் டேமேஜ் ஆகி உங்களுக்கு அந்த தீபாவளிக்கு கிடைக்காது, தீபாவளி முடிஞ்சு கிடைக்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இப்போ இந்த வருஷம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அடுத்த மாதம் பத்தாவது மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி அப்படின்னா ஒரு இருபதாம் தேதிக்குள்ள ஒன் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் பெட்டி பத்திரமா தீபாவளி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சேர்ந்துடும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து அது ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எங் எங்கே ஆர்டர் கொடுத்தாலும் கொஞ்சம் பிஃபோராக கொடுங்க. அதுவும் இங்கே உங்களுக்குலாம் வந்து லிமிட்டடாக இருக்குது பாக்ஸு, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா அந்த கிஃப்ட் பாக்ஸுங்கிறது ரொம்ப சீக்கிரமாக சேல் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம் இது. அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆர்டரை நீங்கள் முன்னாடியே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாம் வந்து இந்த வீடியோவில் crackers Zone சிவகாசியில் இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட கிஃப்ட் பாக்ஸை வாங்கி அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.